உலகின் ஜனநாயக திருவிழா என போற்றப்படுகின்ற பாரதத்தின் மக்களவை தேர்தலின் முடிவுகள் தற்போது வெளியாகி வருகின்றன. இம்முறை தேர்தலை பொறுத்தமட்டிலே இரண்டு அணிகள் தொடர்பாக தான் முக்கியமாக கவனம் செலுத்தப்படுகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த தேர்தல் பிரசாரங்களின் போது தொடர்ச்சியாக ஒரு விடயத்தை கூறி வந்தார். நானூறுக்கு மேற்பட்ட ஆசனங்களை வழங்கி இந்திய அரசியல் அமைப்பு ரீதியிலான பாரிய மாற்றத்தை மேற்கொள்வதற்கு தமக்கு மக்கள் அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்ற விடயத்தை அவர் வலியுறுத்தி வந்தார். இருந்த போதிலும் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கின்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கின்றது. கடந்த முறை தேர்தலின் போது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றுக்கு மேற்பட்ட ஆசனங்களை பெற்றிருந்தது. தற்போது அந்த ஆசனங்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே காங்கிரஸ் கட்சி கடந்த இரண்டு மக்களவை தேர்தல்களில் மிகவும் குறைந்த அளவிலான ஆசனங்களை அவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். தனியொரு கட்சியாக அவர்கள் நூறு ஆசனங்கள் வரை கைப்பற்றியிருக்கின்றமை அந்த கட்சிக்கு ஒரு புதிய உத்வேகத்தை வழங்கியிருப்பதாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே அவர்கள் கடந்த முறை மக்களவை தேர்தலின் போது தொண்ணூத்தொரு ஆசனங்களை மாத்திரம்தான் பெற்றிருந்தார்கள். ஆனால் இம்முறை அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களின் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தி இரண்டு வரை அமையும் என இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று மாலை செய்தியாளர்களை சந்தித்திருந்தார் RahulGandhi. அவர் கூறிய விடயம், இந்திய மக்கள் இந்திய அரசியலமைப்பை பாதுகாப்பதற்காக ஒரு ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடி மக்களின் நம்பிக்கை இழந்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த பல கட்சிகள் தற்போது பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து அவர்கள் அதிகப்படியான ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களது ஆதரவோடு ஒரு கூட்டணி அரசாங்கத்தை அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட போகின்றீர்களா என்ற விடயத்தை ராகுல் காந்தியிடம் கேட்டிருந்தார்கள். அதற்கு அவர் நாளைய தினம் இந்தியா கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளின் கூட்டம் ஒன்று நடைபெறவிருக்கின்றது. அந்த கூட்டத்தின் போது இறுதி முடிவு எடுப்பதாக அவர் பதிலளித்திருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் அதே போன்று இந்தியா கூட்டணி ஆதரவாளர்களும் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதையும் நாங்கள் இன்றைய நாள் முழுவதும் காணக்கூடியதாக இருந்தது. தமிழகத்தை பொறுத்தமட்டிலே தமிழகத்திலே ஏற்கனவே இருந்த நிலை தற்போதும் தொடர்கின்றது என கூறலாம். பாரத பிரதமர் பல தடவைகள் தமிழகத்துக்கு வருகை தந்து தேர்தல் பரப்புரை கூட்டங்களை நடத்தியிருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியால் அவ்வளவாக அங்கே பிரகாசிக்க முடியவில்லை என்ற விடயத்தை தான் தற்போது வரைக்கும் இருக்கும் தேர்தல் முடிவுகளை பார்க்கும் போது தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சியால் இதுவரைக்கும் ஆசனத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டிலே அவர்கள் அவர்களது அந்த தீவிர பிரசாரம் காரணமாக முதற் தடவையாக தமிழகத்திலே அவர்கள் பத்து சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்தியா கூட்டணியை பொறுத்தமட்டிலே காங்கிரஸ் கட்சி பெற்றுக்கொண்ட ஆசனங்களை விட அவர்களை சார்ந்துள்ள ஏனைய முக்கியமான எதிர்க்கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்தியாவை பொறுத்த மட்டிலே இலங்கையால் ஒருபோதும் புறந்தள்ள முடியாத ஒரு அயல் நாடாக, பிராந்தியத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இருக்கின்றது. ஆகவே இந்திய தேர்தலின் முடிவுகள் இலங்கைக்கு எவ்வாறான தாக்கத்தை செலுத்தப் போகின்றது என்ற விடயம் தொடர்பாக தான் அதிகளவிலே பார்க்கப்படுகிறது. அந்த வகையிலே தற்போது வரைக்கும் வெளியாகி இருக்கின்ற முடிவுகளின் பிரகாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது தடவையாகவும் பிரதமராவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்தியாவில் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே பாரத பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி பதவியேற்கும் பட்சத்திலே அயல் நாடுகளுக்கு முக்கியத்துவம் வழங்கும் அவர்களது அந்த கொள்கையில் எவ்வித மாற்றங்களும் நிகழாது என்பதுதான் தெரிய வருகிறது. அதே போன்று வெளிவிவகார அமைச்சராக இருக்கக்கூடிய கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், அதே போன்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் போன்றவர்களின் அந்த பதவி நிலைகளிலும் மாற்றங்கள் நிகழப்போவதில்லை என்ற விடயம் தெரிய வருகின்றது. ஆகவே இலங்கையை பொறுத்த மட்டிலே இந்தியா கடந்த காலங்களில் மிகவும் நெருக்கமாக செயற்படக்கூடிய ஒரு பிராந்திய நாடு என்ற வகையிலே அந்த கொள்கையில் மாற்றம் ஏற்படாது என்பதுதான் தற்போதைக்கு இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்களில் உறுதியாக இந்திய தேர்தலின் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அந்த மாற்றங்கள் இலங்கைக்கு எவ்வாறான தாக்கத்தை செலுத்தப் போகின்றது என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது.